சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அருண் பேசினது எல்லாமே சீதாவும் மீனாவும் கேட்டுடுறாங்க. இப்போ மீனா வந்து இது மாதிரி பண்ணியிருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா? நான் வந்து சீதாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கான காரணம் சீதா உங்களை விரும்பினான்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அதுக்காக நீங்கள் இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துப்பீங்கன்றத நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே சீதா வந்து நீங்கள் சொன்னதையெல்லாம் நம்பி என் அக்கா மாமாவை தப்பாக நினச்சேன், அவங்க மேலே வந்து இப்படி ஒரு பழியை தூக்கி போட உங்களுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அருண் வந்து சீதா நான் சொல்றதை கேளுன்றாங்க. நீங்க என்ன சொன்னாலும் அதை எப்படிங்க என்னால உண்மை நம்ப முடியும்? நீங்க சொல்றது எல்லாமே பொய் மாதிரி தானே எனக்கு தோணும் நல்லா சொல்லி கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இல்ல சீதா அது வந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க பேசாதீங்கன்னு சொன்னதும் அருண் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப சீதா வந்து மீனா கிட்டையும் முத்துக்கிட்டையும் உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்றாங்க. என்ன சீதா நான் அவ்வளோ ஹைட்டாவா இருக்கேன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. இங்க பாரு சீதா, இந்த பிரச்சனையில நான் கண்டிப்பா இன்வால்வ் ஆயிருக்க மாட்டேன். உன் அக்காவும் நீயும் ரெண்டு பேரும் பேசிக்காம இருக்கிறதுனால தான் நான் இந்த பிரச்சனை இன்வால்வ் ஆனன்றாங்க. அக்கா என்னை மன்னிச்சிடுக்கா, நான் உன் முகத்தை பார்க்க கூட வருத்தமா இருக்கு, அவர் சொன்னதை நம்பி நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு சீதா, அவனுடைய கோபம் எங்க ரெண்டு பேர் மேலே தவிர உன் மேல கிடையாது. உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாரு, அதுக்கப்புறம் என்ன, இனி இதை பத்தி பேச வேண்டாம் புரியுதான்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. சரி மாமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப கிரிஷ் உட்காந்து எழுதிட்டு இருக்காங்க. கிரிஷ் கூட படிக்கிற எல்லா பேரண்ட்ஸும் வந்து எல்லோ அன்பா பாசமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கிரிஷ் பார்த்துட்டே இருக்காங்க. கிரிஷோட ஃப்ரெண்டு வந்து டே கிரிஷ் உனக்கு அம்மாவே கிடையாது பாத்தியா நல்லா கிண்டல் பண்ணதும் கிரிஷ் ரொம்பவே வயலண்டா நடந்துக்கிறாங்க. இதனால வந்து ஸ்கூல் கவுன்சிலிங்ல கூப்பிட்டு இங்க பார், நீ இந்த மாதிரி வயலண்டா நடந்துக்கிறதுனால கண்டிப்பா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு எல்லாம் மிரட்டிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு கிரிஷ் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே இடத்துக்கு தான் பூ போடுறதுக்காக வந்து மீனா வந்திருக்காங்க. ஆனாலும் கிரிஷ் இருக்கிறத பார்க்காம மீனா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப கிரிஷ் போலீஸ் வந்து புடிச்சிட்டு போவாங்கன்னு சொன்னதவே நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அடுத்த ட்ரக்கா சீதா ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காங்க. இப்ப சீதா கிட்ட போயிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அருண் வந்து சீதா நான் வந்து உன் மேல அவ்வளோ அளவுக்கு அதிகமான பாசத்தோட இருக்கேன், நீ அக்கா மாமான்னு அவங்க மேல பாசமா இருக்கிறதுனால இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன், இனி இப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதுக்கு மேல இப்படி ஒரு தப்பு பண்ணாதீங்க, எனக்கு பிடிச்சது உங்களுடைய நேர்மை தான், அதுக்கு மட்டும் ஏதாவது ஒரு கலங்கம் வர்ற மாதிரி இருந்தா கண்டிப்பா நான் பொறுத்துட்டெல்லாம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க சீதா. இதை நினைச்சு முத்து உன்னை சும்மா விட மாட்டேன், இப்ப வேணும்னா நீ ஜெயிச்சுக்கலாம், கண்டிப்பா உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு அருண் முடிவு பண்றாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.